இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள். அரைப்படி அரிசி, அரைப்படின்னா 1 கிலோவுக்கு கொஞ்சம் கம்மி. 1 கிலோவுக்கு 1 டம்ளர் அரிசி கம்மியாக இருக்கும். இதை வந்து ஒரு 3 மணி நேரம் ஊற போட்டு கிரைண்டரில் அரைச்சி எடுத்துருதேன். தட்டை செய்கிறதுக்கு காஞ்ச வத்தல் வந்து ஊற வச்சுருக்கேன். அது மிக்சியில் அரைச்சதோடு கலந்துடலாம். இந்த துண்டு காயத்தை ஊற போட்டிருக்கேன். இது ஊறினதும் இதை எடுத்து தண்ணியோடு ஊற்றணும். சீரகம், காஞ்ச வத்தல், காயம். இது கொஞ்சம் சீரகம் போட்டுடலாம். கெட்டியாக தான் அரைக்கணும். காஞ்ச வத்தலை ஊற போட்டு வச்சுருக்கேன், அதை போட்டுருந்தேன். அதை போட்டு அதில் உள்ள தண்ணி இருக்குல்ல, அதை கொஞ்சம் ஊற்றிக்கிடுதேன். ஊற்றிக்கிட்டு பாருங்கள், கரைச்சி வச்சுருக்கேன். அந்த தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கிடுதேன். கொஞ்சம் போதும். அதனால் உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா காணலைன்னா திரும்ப போட்டுக்கலாம், போதும். அரைக்கிறது வந்து மையாக அரைச்சிடணும். பூண்டு 2 கருவேப்பிலையும் பூண்டு ஒரு 6 பல் உரித்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுரும். பூண்டு போட்டு வச்சா தட்டை ரொம்ப நல்லாயிருக்கும். அது வந்து நம்ம முழுசு அப்படியே போட்டோம்னா அந்த அச்சில் வந்து சொருகிடும். அதனால தான் நல்லா அரைச்சி எடுத்துடணும். நல்லா வாசனையாகவும் இருக்கும். அரைக்கட்டும். புழுங்கரிசியில் அரைக்கிறது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வேறு மொறு மொறுப்பு தன்மையும் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் அது அரிசி மாவை விட இது அரிசி அரைச்சி எடுக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ தண்ணி இது கொஞ்சம் இது தண்ணியாக இருக்க மாதிரி இருக்குல்ல, இதில் வந்து புளிய வராது. கொஞ்சம் கடலை மாவு சேர்த்துக்கணும். கடலை மாவு இருக்கிறதே அதில் 1 டம்ளர் தான் இருக்குது, அதையும் கலந்துக்கிட்டேன். நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு கலந்துக்கிடணும். ஏன்னா அந்த இறுக்கமாக ஆகிறதுக்கு தான் கொஞ்சமாக தான் தேவைப்படும். இந்த மாதிரி கெட்டியாக பிசைஞ்சாச்சு. இப்படி இருக்கணும், கையில் ஒட்டாமல். ஏற்கனவே மாவு பிசைஞ்ச கை, மற்ற கை ஒட்டாது. இப்போ உலக்கில் போட்டு புளிஞ்சிடலாம். இந்த அச்சில் வச்சு தான் புளிய போகிறேன். எண்ணெய் சூடாகட்டும். மாவு நல்லா உலக்கில் வச்சுட்டேன். இப்போ புளிஞ்சிடலாம். எண்ணெய் சூடாகிட்டு ரிப்பன் பக்கோடா வட்டமாக விடனாலும் விடலாம், இந்த மாதிரி விடனாலும் விடலாம்.
இது ரிப்பன் பக்கோடாவும் போட போகிறேன். மகிழம்பூ முறுக்கு மாதிரி அதையும் புளிய போகிறேன். ரெண்டு விதமாக புளிய போகிறேன் நான். நல்லா வேகட்டும். வெந்துட்டு நடையாளத்துக்கு மேலே மிதந்து வரும். எண்ணெய் வந்து பொரி பொரியாக வர நின்றதில்ல, அதுக்கப்புறம் பரட்டணும் நம்ம. இப்போ பாருங்கள், இது பரட்டுனா ரவுண்டாக விழும். ஸ்டவ் வந்து கொஞ்சம் குறைச்சே வச்சு நிதானமான சூட்லேயே வச்சுக்கிடணும். நல்லா வேகட்டும். மொறு மொறு மொறுன்னு இது நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன். இதில் வந்து பொரிக்கடலை பொட்டுக்கடலை இருக்குல்ல, அந்த பொட்டுக்கடலை திரிச்சி போட்டு அதுவும் போட்டிருக்கேன். ஒவ்வொன்றும் ஒரு உளுந்த மாவில் போட்டிருக்கேன். ஒன்று ஒன்று ஒவ்வொரு வித்தியாசமாக போட்டிருக்கிறேன். அதில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் நீங்கள், நல்லாயிருக்கும். நான் ஈவினிங் ஸ்நாக்ஸ் தீபாவளி ஸ்வீட்ஸ்னால செய்தேன். ஸோ சாதாரண ஈவினிங் ஸ்நாக்ஸாக சாயந்தரம் போது ஸ்கூல் விட்டு வந்த பிள்ளைங்களுக்கு கடல மாவு இருந்துச்சுன்னா உடனே போட்டு செஞ்சு கொடுத்துடலாம். தோசைக்கு அரைக்கும் போது கொஞ்சம் அரிசி மாவு எடுத்து வச்சு அந்த மாதிரி செஞ்சிடலாம். கொஞ்சம் வேகட்டும். கொதி அமரவும் நக்க எடுத்துடலாம். எடுத்ததும் உடனே நைத்து போய் இருந்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் நேரம் ஆனால் ஒரு 5 நிமிஷம் ஆறவும் மொறு மொறுன்னு வந்துடும். எடுத்துருவேன். எடுத்து ஒரு டிஷ் பேப்பர் இல்லை நியூஸ் பேப்பர் இதெல்லாம் போட்டு வச்சுருங்க. எண்ணெய் அதில் உறிஞ்சிரும். பாத்திரத்தில் போட்டு வச்சா நமத்து போகும். எப்போதுமே ஒரு பேப்பரில் போட்டு வச்சுக்கணும். அடுத்தது ஊற்றம் பாருங்கள், புளியுதேன். இப்படியும் புளியலாம். இந்த மாதிரி ரவுண்டாக புளியலாம். நம்மளுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி புளிஞ்சிக்கலாம். ரெண்டாவது சுற்று போட்டது வெந்துட்டு அதையும் எடுத்துடலாம்.
எண்ணெய் இப்படி வடிச்சிடலாம். பேப்பரில் எடுத்து போட்டுடணும். இப்படி எல்லாத்தையும் இப்படி போட்டுட்டு நான் காட்டுறேன். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள்.